Sindhu Bhairavi சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். மக்கா வந்து சொல்றாங்க அன்னபூரணி கிட்ட, இங்க பாருங்க அக்கா, நீங்க வந்து வாக்கு வந்து நிலைநாட்டுற இடத்துல நீங்க இருக்கீங்க. என் பையன் சிந்து மேல இறக்கப்பட்டு இப்படி ஒரு முடிவு அவன் எடுக்கிறான். அவன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப ரொம்பவே முக்கியம், அது உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தயவு செஞ்சு இதுக்கு ஒரு நல்ல முடிவா எடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஸ்னேகாவுக்கு நீங்க வாக்கு கொடுத்தீங்க, அந்த வாக்கை காப்பாத்துறதுக்கான வழி என்னவோ அதை நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே சிவா வந்து மகா கிட்ட, என்னால ஸ்னேகாவை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் சிந்து கூட தான் வாழுவேன், இது என் விருப்பம், என் விருப்பத்தை வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பஞ்சாயத்துலயும் வந்து சிவா அதே தான் சொல்றாங்க, சிந்து வந்து தப்பு பண்ணிட்டான்றதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா சிந்துவை என் மேல வச்சிருக்க காதலை வந்து இத்தனை நாளா நான் புரிஞ்சுக்காம போயிட்டேன், இப்ப நான் சிந்து மேல வச்சிருக்க காதலை எல்லாமே நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனால நான் சிந்து கூட தான் வாழணும்னு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சத்யராஜ் வந்து, மாப்பிள்ள உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல, சிந்து கூட உங்க மேல இருக்க பாசத்தால தான் இப்படி எல்லாம் பண்ணிருப்பா, அவளெல்லாம் தப்பா எல்லாம் எடுத்துக்காதீங்க நல்லா சொல்றாங்க. உடனே அன்னபூரணி, சிவா இதுதான் உன்னுடைய கடைசி முடிவா? ஆமா பெரியம்மா, இதுதான் என்னுடைய கடைசி முடிவு, சிந்து இல்லைன்னா எனக்கு லைஃபே கிடையாது, அவ மட்டும் தான் என் வாழ்க்கை, அவ மட்டும் தான் என் உலகம், நான் முடிவு பண்ணிட்டேன், அவளை உயிருக்கு உயிரா நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு சிவா சொல்றாங்க. இதை கேட்டதும் மகால இருந்து ஸ்னேகால இருந்து எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்ப சிவாவும் சிந்துவும் ஒண்ணு சேருவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.